அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேசன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி, இங்கிலீஷ்க்கு கணக்கு பண்ணோம்னா அக்டோபர் மாசம் 8ஆம் தேதி அன்னைக்கு சிம்மத்திலிருந்து கன்னிக்கு தோராயமா ஒரு 28 நாட்கள் கன்னியில இருக்க போறார். அதுவும் எப்படி இருக்க போறார்? நீச்ச நிலையில இருக்க போறார். இந்த நீச்ச நிலையில மட்டும்தான் இருக்க போறா அப்படின்னு கேட்டா, நீச்ச சுக்கிரன் சனி வக்ரம் பெற்று அதனுடைய பார்வையில் இருக்கிறது. இந்த அமைப்பானது பொதுவா உலக ரீதியா எப்படி இருக்கும்னா, ஐடி செக்டார்ல நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குற அமைப்பு இதுதான். அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சனி வக்ரம் ஆகுது. சனினா என்ன? வேலை பார்க்கறவங்க, பொதுமக்கள் தொடர்புடையது. சுக்கிரனா என்ன? ஐடி ரிலேட்டடா, சினிமா ரிலேட்டடா, ஜுவல்ஸ் ரிலேட்டடா. அப்ப மக்களே கொந்தளிப்பாங்க இந்த நேரத்துல. இப்போ ஒண்ணும் இல்ல, தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப மக்களே கொந்தளிச்சு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு சூழ்நிலை நடக்கலாம். IT sector கீழே விழுகிறனால ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு ஒட்டுமொத்த ஐடியில வேலை பார்க்குறவங்க நாங்கெல்லாம் எப்படி வர்றது, நாங்க எந்த மாதிரி ஜெயிச்சு நாங்க எப்படி சம்பாதிக்கிறது, நாங்க படிச்சிருக்கோமா இல்லையா அப்படின்னு அந்த ஷடவுன் ஆகிற கம்பெனிஸ் எல்லாம் எதிர்த்து போராடுவாங்க. இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்றதுனால, அதுவும் புரட்டாசி 23ல இருந்து 31 வரையும் சூரியனோடய அந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருக்கும். சோ இந்த அமைப்பு அரசு ரீதியாவே ஒரு பெரிய கலக்கத்தை, பிரபலமான இருப்பவர்கள் சினிமா துறையில இருக்கிறவங்க சம்பந்தப்பட்ட அமைப்புல அரசு துறையாவே சுக்கிரன் சூரியன் சனி நேரடி தொடர்பு வர்றதுனால அரசாங்கமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூரியன் எங்க ஐப்பசி மாசத்துல நீச்சமாகிறாரே, அப்ப அரசாங்கம் கீழே விழுகுதுன்னு தானே அர்த்தம். அரசாங்கம் மக்களின் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளும். இந்த சுக்கிர பெயர்ச்சி அக்டோபர் 8க்கு அப்புறம் ஐப்பசி, அதாவது புரட்டாசி 23க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அரசியல் ரீதியாவே நிறைய பிரச்சனைகள் வெளியில வரும். அதே மாதிரி பிரபலத்துவமா இருக்கிறவங்க எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகராக இருப்பவர்கள்லாம் உடல்நிலை கொஞ்சம் கவனம். ஏன்னா சுக்கிர நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல ஒரு பெரிய நடிகரோட இழப்பு, இல்ல அவருக்கு உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வேலை பார்க்குறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமாகவும், கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமாவும் இருக்கும். சுக்கிரனாவே கலை, கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது படிக்கிறதுக்கு தான் புதன் தேவை, அதை செயல்பாட்டுல கொண்டுட்டு வந்து சம்பாதிக்க தெரிஞ்சதுக்கு சுக்கிரன் தான் தேவை. சோ சுக்கிரன் கலையை வச்சு சம்பாதிக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில், ஆயக்கலைகள் 64ஐயும் வச்சு சம்பாதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கும் பட்சத்தில் நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லணும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் வராருங்கிறத மறந்துடக்கூடாது. 6ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி சனியோட தொடர்புல வர்றார் அப்படிங்கிறத நம்ம நல்லா நினைவுல வச்சுக்கணும். காரணம் என்ன, 2 7க்குரிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு பெறுது. அப்ப இந்த நேரத்துல வருமானம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப டைட்டா இருக்கும். கையில உள்ள காசு பணம்லாம் செலவாயிரும். கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலையும். இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கும், திடீர்னு பிரியிற சூழ்நிலை ஏற்படும். அதாவது இப்ப கல்யாணம் ஆனவங்களே மனைவி பிரிஞ்சு உங்கள்கிட்ட கோச்சுக்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. காரணம் என்ன, யார் நீச்சமாகிறா? ஏழாம் அதிபதி 7க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் நீச்சமாகறாங்க. அப்படிங்கும்போது சனியோட தொடர்பு, இந்த அமைப்பு தான் ரொம்ப பாதிப்பான தொடர்பு. அதாவது மனைவியை விட்டு பிரிதல், நண்பர்களை விட்டு பிரிதல், வருமானத்துக்காண்டி ரொம்ப கஷ்டப்படுறது, இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி ஐடி செக்டார்ல இருக்கிற மேசராசி அன்பர்கள் உண்மையிலேயே உங்க தொழில் ரிலேட்டடா உள்ள அமைப்புகளை ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. கலைத்துறையினர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. தொழில் நட்டமா போனாலும் உங்களுக்கு ஏதோ ஒண்ணு நமக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஓட்டுங்க. தயவு செஞ்சு வேலையே வேண்டாம், எனக்கு இந்த பொழப்பே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா திரும்பி எந்திரிச்சு வர்றது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி பொதுவா ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே இந்த காலகட்டத்தில் நிறைய தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளையோ இல்லாட்டி உணர்வுகள் ரீதியா பாதிக்கப்படுறது, உணர்ச்சி வசப்பட்டு யாரையாவது போய் அடிக்கிறது, இல்ல உணர்ச்சி வசம் குறையிறதுனால ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் வர்றது, அதே மாதிரி தைராய்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். ஏன்னா 6ல சுக்கிரன் நீச்சமாகும் போது தைராய்டு ரிலேட்டடான ப்ராப்ளம் வரும். இந்த தொண்டை குழியில உள்ள பிரச்சனைகள்லாம் வெளியில வரும், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமாய் சனியோட தொடர்பு கொள்றதுனால கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பாலின சம்பந்தப்பட்ட பாலின சுரப்பிகள் பாதிக்கப்படுறது, நிறைய பேருக்கு இந்த ஆண்மை குறைவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றது, ஈடுபாடு இல்லாம இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம், அதாவது திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாம போறது, கணவன் மனைவி சுத்தமா பிரிஞ்சு போறது, இந்த அமைப்புகளுக்கெல்லாம் மூல முதற்காரணமே சுக்கிரன் நீச்சமாகிறதும் அந்த நீச்சம் பெற்ற சுக்கிரனே சனி தொடர்பு கொள்றது தான். சுத்தமா வேலை செய்யாது. அதே மாதிரி இது எந்த அளவுக்கு உண்மையோ, ஜனனகால ஜாதகத்தில் இந்த நேரத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கு, நான் பங்குனி மாசத்துல பிறந்தேன், எனக்கு சுக்கிரன் உச்சமாயிருச்சா, எனக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சுக்கிரன் உச்சமாகிற இடத்துலதான் சனி இப்ப நீ அங்க வக்ரமா இருக்கு. மீனத்துலதான் சனி சுக்கிரன் உச்சமாகும், அங்கேதான் சனி இருக்கு. அப்ப இது என்ன கொண்டு வரும்னா பெண்களில் நீச்சன் இவன் அப்படின்னா, பெண்களில் நீச்சன்னா என்ன சார்? ஒண்ணு இல்ல, ஒரு தப்பான அவப்பெயர் ஏற்படுறது, பெண்களால் அவப்பெயர் ஏற்படுறது, பொம்பளை போக்கி அப்படிங்கிற பேர் எடுக்கிறது, பெண்கள் விஷயத்துல தவறா நடந்துக்கிறவன். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப வீன்ஸ் எல்லாம் அப்படிலாம் போடுவாங்க, சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போடுவாங்க. அதாவது பொம்பளை பிள்ளையில பார்த்தா சின்ராச கையிலேயே பிடிக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் உங்க பேரு அவப்பேர் ஏற்படும் பெண்களால். அதே மாதிரி நீங்க நான் நம்பகத்தன்மையா நடந்துகிட்டாவே அது அப்படியே எதிர்முறையா மாறும். அதே மாதிரி இந்த நேரத்துல தான் பல பெண்களுக்கு நீங்க அன்பா அனுசரணையா ரொம்ப இனிமையானவரா மாறுவீங்க. நேசத்தோட தன்மையே போர் குணம் தான். அந்த போர் குணம் ப்ரொடக்டிவா இருக்குங்கிற மாதிரி போய் அது தவறான விஷயங்களை குடும்ப வாழ்க்கையில சிதைக்கும். அதே மாதிரி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோட 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தொடர்பு கொள்றார்.
2, 10 தொடர்பு கொள்றது நல்லது. ஏது இந்த பொழப்பு இல்லாட்டி என்ன, நான் இன்னொரு பொழப்பு பார்த்து கூட பொழைச்சுக்குவேன்னு காலரை தூக்கி விட்டு போற தன்மை. ஆனா 3, 7, 11 தொடர்பு கொள்றது இருக்கு பாத்தீங்களா, இது கொஞ்சம் வித்தியாசமா. இது தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும். தொழில் ரீதியா, அதாவது வேலைக்கு இருக்கிறவங்க வேலையை விட்டுட்டு தொழிலை பார்க்க போறேன்னா, நான் புதுசா தொழிலை பார்க்க போறேன்னா நண்பர்கள் உதவியோட கூட்டு தொழிலுக்கு அற்புதமான அமைப்பு இது. ஒரே ஒரு பிளஸ் இது எங்கன்னா கூட்டு தொழிலுக்கு நல்லா இருக்கும். மக்களோட மக்களோட இணைஞ்சு செயல்படுறதுக்கு நல்லா இருக்கும். சேர்ந்து மக்களோட மக்களா எல்லாமே சரி சரி சரின்னு போறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்றவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு, குறிப்பா திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப பாதிப்பு. சரிங்களா? சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. குழந்தைகள் விஷயத்துல எங்க கவனமா இருக்கீங்களோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல உங்களோட லைஃப் பார்ட்னரால பாதிப்பு. அதாவது ஆண்கள் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா உங்களோட மனைவியால குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல பாதிப்பும், பெண்கள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க கணவனால் உங்க குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, ஒண்ணும் இல்லை அடிக்கிறது, இல்லாட்டி யதார்த்தமா போய் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சிம்ம வீட்டுல இருக்கிறது ஒரே ஒரு பிளஸ்ஸுங்க. ஆனா அந்த சிம்மாதிபதியே நீச்சம் பெற போறாரு புரட்டாசி முடிஞ்சதுக்கு அப்புறம். அப்ப 23ல இருந்து 31 வரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்கிரன் பெயர்ச்சி ஆகின 7 நாள் எனக்கு பாதிப்பு இல்லை. ஈவன் சூரியனோட பார்வையில சனி இருந்தாலுமே சுக்கிரன் நீச்சம் பெற்றாலுமே எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதுக்கப்புறம் 23 நாளுக்கு அப்புறம் எனக்கு என்ன ஆகும்? அது கூட ஓரளவுக்கு எப்படின்னா துணிச்சலின் பேர்ல செலவு பண்றது, வீம்புக்கு செலவு பண்றது, துணிச்சல்ல பேச உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு செலவு பண்றது. ஏன்னா சுக்கிரன் 3ஆம் இடம் 7ஆம் இடத்துல நீச்சமாகி 3, 7, 11 தொடர்பு கொள்ளும். அப்படி 3, 7, 11 தொடர்பு கொள்ளணும்னா உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியா செலவினங்களை இழுத்து வைக்கும். ஆடம்பர செலவுகள், 10 ரூபா காசு பிரயோஜனப்படாத ஒரு வேலையை நீங்க பார்ப்பீங்க. அது ஆடம்பர செலவு கூட இல்லை, அது வேஸ்ட்னு உங்களுக்கே தெரியும். வேஸ்டான விஷயத்துக்கு நீங்க இந்த நேரத்துல செலவு அதிகமா பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இது இல்லாம சுக்கிரன் நீச்சம் பெறது உங்களோட வருமானம் பாதிக்கப்படும். அதாவது இதெல்லாம் எப்பன்னா சூரியன் நீச்சமான பிறகு புரட்டாசி 7க்கு மேல, சாரி ஐப்பசி 1க்கு அப்புறம். காரணம் என்னன்னா நீங்க நின்ற வீட்டதிபதி நட்சத்திராதிபதி வீட்டதிபதி நீச்சமாகும் போது கேதுவோட இது மொத்தமா லாக் ஆயிருந்தா அர்த்தம். அந்த கேதுவோட மொத்தமா லாக் ஆனமும் இந்த சுக்கிரன் கடுமையா வேலை செய்யும். அப்ப சுக்கிரன் நீச்சமான உடனே உங்களுக்கு வேலை செய்யாது. சுக்கிரன் நீச்சமாகி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் 7 நாள் போனதுக்கு அப்புறம் சூரியன் நீச்சமான பிறகுதான் பரிபூரணமா வேலை செய்யும். தேவையற்ற வீண் செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி வைக்கும். அதே மாதிரி திருமண அமைப்புகள்ல முறிவை தரும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முறிவாயிரும். பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்க தொழில் பாதிக்கப்படும், இல்ல உங்க குடும்பம் வாழ்க்கை பாதிக்கப்படும், இல்ல தொழில் பாதிக்கப்படும், இல்ல நண்பர்களோட செலவு பண்ற டைம் பாதிக்கப்படும், இல்லாட்டி நண்பர்களோட சேர்ந்து சுத்துறதுனாலேயே உங்களோட வேலை பாதிக்கப்படும். ஸோ மொத்தத்துல உங்களோட என்டர்டைன்மெண்ட்டை இந்த நேரத்துல குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே ரொம்ப நல்லது. சரிங்களா?
அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள், நட்சத்திராதிபதி நீச்சமாகிறார் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். சோ இந்த அமைப்பானது வண்டி வாகனங்களில் அதீத வேகம் கூடவே கூடாது. வண்டி வாகனத்தினால்தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். என்னன்னு சொல்ல போனா செகண்ட்ஸ்ல இந்த நேரத்துல வாகனம் நீங்க எடுக்கலாம், தைரியமா எடுக்கலாம். செகண்ட்ஸ்ல வாகனம் எடுக்கிறது, செகண்ட்ஸ்ல வீடு வாங்குறது, பழசு சம்பந்தப்பட்ட, ஏன் சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் சனியோட தொடர்பு கொள்றாரு, அது பிரச்சனைக்குரியதாங்க அப்படிங்கிற மாதிரி மாறிடணும். சோ இந்த மாதிரி விஷயங்கள் ஜெயிக்கும். பழைய பொருட்களை வாங்கி சேமிப்பவர்களாக இருந்தால் இந்த காலகட்டம் நீங்க ஆசைப்பட்ட பொருள் தேடி வரும். அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதுவும் பழசுதான். இரண்டாம் திருமணம்னாவே ஆல்ரெடி விடோவா இருக்கவங்க இல்ல டைவர்ஸ் வாங்கினவங்கள தான் மேரேஜ் பண்ற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வரும். சோ பழைய சனி தொடர்பு கொள்றார், நட்சத்திராதிபதி யாருக்கு சனி தொடர்பு கொள்றார், பழசு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பாதிப்பும் இருக்காது, நல்ல முறைகள்ல முன்னேற்றி வரும், கை கொடுத்து தூக்கி விடும். வாழ்க்கை இழந்தவர்களுக்கு, வாழ்க்கை ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உடம்பு ஊனமா இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாதி உள்ளவங்களுக்கு இது நல்லா இருக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் நீச்சம் சனி தொடர்பு, ஆல்ரெடி தான் என் உடம்புல வியாதி இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இந்த அமைப்புல வீட்டுல இருக்கிறவங்களா இருந்தா இவங்க வீட்டுல எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடு கட்டுற மாதிரி அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாத்தையும் கொடுக்கும். நல்லா பிசிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிற யாராக இருந்தாலும் அவங்க பழசை தேடி போவாங்க. அப்படி பழசை தேடி போறோம்னா ஆல்ரெடி இருக்கு, புதுசா நான் கட்டுறேன் அப்படிங்கிற எல்லாமே சீர்குலையும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி கட்டட பணியில இருக்கிறவங்களா இருந்தா கொஞ்ச நாளைக்கு கட்டடம் சம்பந்தப்பட்ட வேலைகளை கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் நீச்சமானாவே கட்டட சம்பந்தப்பட்ட வேலைகள் குறையும், பாதிக்கும். சுப நிகழ்ச்சிகளை நடத்த விடாது. திருமணம் ஆக போறவங்க யாரா இருந்தாலும் இருக்கும் பட்சத்தில் கமிட்மெண்ட் ஆன, அதாவது உங்க யாருக்கு பையன் பொண்ணு பேசிக்க வேண்டாம் நேரடியா. அப்படி பேசிக்கிட்டாவே பல பிரச்சனை வரும். பிரச்சனை வந்துச்சுனாவே அந்த திருமணம் நடக்குமா அப்படிங்கிறதே சொல்ல முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் போகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா நிதானமா இருந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பை நிறுத்துற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் தான். தொழிலால் உங்களுக்கு ஒரு விரயம் ஏற்படும். கடன் வாங்கி தயவு செஞ்சு தொழில் செய்யாதீங்க. இந்த நேரத்துல கடன் வாங்கி தொழில் செஞ்சு ஜெயிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. சுக்கிரன் நீச்சம், சனியோட தொடர்பு, அடுத்தது சூரியனும் நீச்சமாக போறார். ஆசியாதிபதி நட்சத்திராதிபதி நீச்சமாக போறார். அப்படிங்கும் போது நட்சத்திராதிபதி நீச்சங்கும் போது நமக்கு அந்த பலவீனம் வந்துருங்கிறது தான் இயல்பு. தொழில் வேணா 10ஆம் அதிபதி சனி வக்ரம் பெற்று நீச்ச சுக்கிரனோட தொடர்பு கொள்றாரு. உச்ச சுக்கிரனோட தொடர்பு கொண்டா அதோட பலனே வேற. தைரியமா கடன் வாங்கி பண்ணுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நீச்ச சுக்கிரனுங்கும் போதுல அந்த தொழில்ல கணக்கு புரியாமையே, கணக்கு தெளிவா இல்லாததுனாலே நீங்க தோத்து போயிருவீங்க. நண்பர்களாலே ராசிக்கு 7ஆம் அதிபதி தானே நீச்சம் பண்றாரு. அப்ப நண்பர்களாலே தோத்து போவீங்க, மனைவியால் தோத்து போவீங்க, குடும்பத்தால் தோத்து போவீங்க.
ஸோ இந்த அமைப்பு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் தோத்து போவீங்க. சப்போர்ட்டுன்னு நினைச்சு யாரையெல்லாம் நம்புனீங்களோ அவங்களால தோத்து போவீங்க. தொழில தோத்து போற அமைப்பு ஏற்படும். ஸோ கொஞ்சம் நிதானமும் எச்சரிக்கையும் உங்களுக்கு தேவை. கவனம் இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. கவனம் இல்லாம பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுல பாதிப்பு உங்களுக்கு தான். அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்களால் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் இந்த நேரத்துல உங்களுக்கு பெண்களால் பிரச்சனை வரும். அதே மாதிரி தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு இதனால செலவு நடக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வீட்டுல பெண் குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு ஏதாவது மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி பெண் பிள்ளைகளை கட்டி கொடுக்குற சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும். அதுதான் சொல்ல போனா உங்க வீட்டுல பெண் குழந்தை இருக்கு, அதை கட்டி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த சுக்கிர நீச்சமாயி சனி தொடர்பு கொள்ளும் போது உங்க வீட்டுல இருக்கிற கன்னி பெண்ணு வெளியில போகுது. ஸோ அது நீச்சம் தானே. ஸோ அந்த வகையில ஒரு பிளஸ்ஸா இருக்குமே ஒழிய இல்ல அந்த பெண்களாலே தனகுலைவு ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ எது வேணாலும் நடக்கலாம். ஸோ கொஞ்சம் எதா இருந்தாலும் பார்த்து நிதானிச்சு அவசரப்படாம போறது நல்லது. சரிங்களா? மற்றபடி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த குறையும் இல்லை. பொருளாதார ரீதியா சிறிது பாதிப்பு உண்டுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கைக்கு வர வேண்டிய பணம் கொஞ்சம் காலதாமதமாகும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அனுசரணையா இருந்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.